உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இணைந்திருக்க வேண்டுமா? இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வையுங்கள். அது என்ன தீபம், இது யாருக்காக ஏற்றக்கூடியது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பணம் வேணும், நகை வேணும் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி. சோ மகாலட்சுமி தாயார் நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆஹ் நீங்க வந்து அவங்களுடைய அருளை பெற்றுட்டீங்க அப்படின்னா அவங்க நமக்கு என்ன வேணுமோ அதை நமக்கு சரியான நேரத்துல வந்து கொடுப்பாங்க. வறுமை இல்லாத நிலையை நமக்கு அருளக்கூடியவங்க தான் மகாலட்சுமி. நினைத்ததை நடக்கிறதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அருள் வந்து நமக்கு வேணும். எப்படி நம்ம மகாலட்சுமியுடைய அருள் வேணும், அவங்களுடைய அருள் கடாட்சம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க குபேரனுடைய அருளும் நமக்கு கிடைத்தது அப்படின்னா நம்ம நிச்சயமாக செல்வ செழிப்போடு இருக்கலாம். அப்படிப்பட்ட குபேரருக்கு உகந்த நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை. சோ வியாழக்கிழமை அப்படின்றதுதான் குபேருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதுலயும் குறிப்பா நீங்க இந்த தீபத்தை ஏற்றி குபேரரை வழிபட்டீங்க அப்படின்னா அவருடைய அருள் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல குரு அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். சோ குருவுக்கு உகந்த நாளும் வியாழக்கிழமை அப்படின்றதுனால இந்த நாள்ல குபேர வழிபாடு செய்யுங்க. குபேரனுக்கு அந்த உகந்த நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும். இந்த நேரத்துல குபேர நேரத்துல நீங்க வீட்டுல குபேர பூஜை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சோ முக்கியமாக இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு சின்ன தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அது மேல வாசனை மிகுந்த மலர்கள் வச்சுக்கோங்க. குபேர விளக்கு அப்படின்னு சொல்லி கடைகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அந்த குபேர விளக்கை எடுத்துட்டு அதுக்கு நடுவுல வச்சு குபேரருக்கு உகந்த நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை. சோ உங்களுக்கு கடைகள்லயே பச்சை திரி அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதை வந்து போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் நெய் ஊத்திக்கோங்க. இவ்வளவுதாங்க. இப்ப இந்த தீபத்தை நம்ம வடக்கு பார்த்த மாதிரி வைக்கணும். ஏன் குறிப்பா வடக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒவ்வொரு திசை உகந்ததாக சொல்லப்படுது. அதுல குபேரருக்கு உகந்த திசை அப்படின்னா வடக்கு. இந்த திசையில தான் இந்த தீபத்தை நம்ம வந்து வைக்க போறோம்.
இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா தீபத்தை ஏத்திட்டு ஓம் குபேர வசி வசி, ஓம் குபேர வசி வசி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லுங்க. என்ன ஒரு பூஜை நம்ம பண்றதா இருந்தாலும் நெய்வேத்தியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குபேரருக்கு உகந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு பொருளாக நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. முக்கியமா அது வந்து இனிப்பா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தூப தீப ஆராதனைகள்லாம் காட்டிட்டு நீங்க பூஜையை நிறை நிறைவேற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஆஹ் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும். குபேரன் வந்து நம்ம வீட்டுல வசியமாகிறதுனால நமக்கு கோடீஸ்வர யோகம் கூட நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.